கருப்பு உளுந்து அதை எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, இப்படி கைப்பிடி அளவுக்கு எடுத்து ஒரு பத்து இலையை எடுத்து நல்லா அம்மியில் வச்சு நல்லா அரைக்கணும். மை போல் அரைக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி மை போல் கொல கொலன்னு அரைச்சிடணும். அரைச்சி எடுத்துக்கிட்டு மை போல் கொல கொலன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து கட்டுக்கட்டுற துணி அப்படின்னு கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க, மெடிக்கல் கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. கட்டுக்கட்டுற துணியை வச்சு, சரிங்களா, அந்த துணியை வச்சு நல்லா நனைச்சிங்கன்னா அப்படியே வந்து அந்த பிடிச்சிரும், அந்த துணியில் பிடிச்சிரும். அந்த பசையெல்லாம் அப்படியே பிடிச்ச பிறகு நம்ம எந்த இடத்துல வந்து அந்த எலும்பு முறிவாகப்பட்டிருக்கோ, அந்த எலும்பு விலையிருக்கோ, வலிக்கும்ல, அந்த இடத்துல அப்படியே சுற்றி நல்லா கட்டிடணும். கட்டி ஒரு வாரத்துக்கு அசைவு கொடுக்கக்கூடாது. சரி இன்னைக்கு கட்டிட்டோமே அப்படின்னு மறுபடியும் போய் எங்கேயாவது சுற்றக்கூடாது, விளையாடக்கூடாது, இருக்கணும். ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் அந்த கட்டின இடத்த வந்து அசைவு கொடுக்காம நம்ம வந்து வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து முறிஞ்ச எலும்பு கூட வந்து சரியாயிரும் நண்பர்களே. இது முற்றிலும் உண்மை, சரிங்களா? என்னுடைய காலுக்கு எங்களுடைய அப்பா கட்டியிருக்காரு, சரிங்களா? இது வந்து முற்றிலும் உண்மை, சரிங்களா? உளுந்துக்கும் இந்த இலைக்கும் அவ்வளோ பவர்.